வணக்கம். ஃபோஸ்டர்ஸ் ஹெட்கியர் வழங்கும் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டிக்கு உங்களை வரவேற்பது நான் அருணீஸ்வர். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட நிகழ்வுகளையும் விரிவாக பார்ப்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வேலூரில் புதையலை தேடி பழமை வாய்ந்த மலைக்கோவிலின் சுவர்களை உடைத்த நபர்கள். டென்ட் அமைத்து புதையலை தேடியவர்களை பிடிக்க பொதுமக்கள் கோரிக்கை. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் சட்டவிரோத மது விற்பனை படுஜோர். விதிகளை மீறி மது விற்பனை செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். தரம் குறைந்த கேரட்டுகளை ஊட்டி கேரட்டுகளுடன் கலப்படம் செய்து விற்பனை. ரசாயனம் கலந்த சுத்திகரிப்பு நிலையத்தை முற்றுகையிட்ட விவசாயிகள். செங்கம் அருகே மேம்பாலத்தின் அடியில் கொட்டப்படும் குப்பைகள். சுகாதார சீர்கேடு ஏற்படுவதால் பொதுமக்கள் அவதி. தைப்பூச திருவிழாவையொட்டி முருகன் கோவில்களில் சிறப்பு வழிபாடு. காவடி எடுத்தும் அலகு குத்தியும் பக்தர்கள் நேர்த்தி கடன். தர்மபுரியில் நண்பனை ஏமாற்றி ஒன்றரை கோடி ரூபாயுடன் இளைஞர் தலைமறைவு. நண்பனின் துரோகத்தால் நடுத்தெருவில் நிற்கும் இளம் தொழிலதிபர். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். புதையலை தேடி புராதன கோவில் சுவர்களை உடைத்த மர்ம நபர்கள் பொதுமக்களை கண்டதும் தலை தெறிக்க ஓடினர். வேலூர் மாவட்டம் அரியூரை அடுத்த சிவநாதபுரம் பகுதியில் ஐந்தாயிரம் அடி உயரம் கொண்ட மலை உள்ளது. இந்த மலையின் உச்சியில் பழமை வாய்ந்த ஆதி கைலாசநாதர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் புதையல் இருப்பதாக ஒரு தகவல் பேசப்பட்டு வந்தது. இந்நிலையில் புதையலை தேடி மலையின் மேல் பகுதியில் உள்ள பாழடைந்த கோவில் சுவர்களை மர்ம நபர்கள் சேதப்படுத்தினர். இதனை அறிந்த உள்ளூர் இளைஞர்கள் அங்கு சென்று பார்த்தபோது பத்துக்கும் மேற்பட்டோர் மலையின் கூடாரம் அமைத்து புதையலை தேடியது தெரிய வந்தது.
ஆங்காங்கே நோண்டி வைக்கும் குழிகள். முற்றி
இந்த பாருங்க, தட்டு மம்டி அதுக்கு இருங்க. ஏ லைவ்ல இருக்கிறாரு, ஃபாரஸ்ட் ஆபீசரு லைவ்ல இருக்காரு.
ஆங்காங்கே நோண்டி வைக்கும் குழிகள். முற்றி.
இளைஞர்களை பார்த்ததும் புதையலை தேடிய நபர்கள் பொருட்களை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட முயன்றனர். அவர்களை மடக்கி பிடித்த உள்ளூர் இளைஞர்கள் நீங்கள் யார், எதற்காக இங்கு வந்தீர்கள் என சரமாரியாக கேள்வி எழுப்பினர். முதலில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்த அந்த நபர்கள் ஜோதி என்பவர் அழைத்ததின் பேரில் புதையலை தேடியதாக தெரிவித்தனர்.
எந்த ஊர்?
என்னங்க?
அவர் பேர் என்ன?
அவர் ஜோதிங்க கூப்பிட்டு வந்தாருங்க.
ஜோதி. எந்த ஊர்?
கந்தனேரிங்க.
கந்தநேரியிலிருந்து இங்கே என்ன வேலை உங்களுக்கு? அவர் கூட்டுன்னு வந்தால் வந்துடுங்களா?
ஃப்ரெண்ட்ஸு.
முதல்ல தப்பு என்ன தெரியுங்களா?
ரைட்டுங்க, ரைட்டுங்க.
ரிசர்வ் ஃபாரஸ்ட் இது. இது உள்ளே வந்ததே தப்பு.
கோவில் சரிங்க.
முதல்ல ஃபாரஸ்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கினீங்களா?
இல்லைங்க, அவர் கூப்பிட்டு வந்தோம் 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 கொஞ்சம் ஜாமானத்தை எடுத்து போட்டோம்.
மேலே வரத்துக்கு பர்மிஷன் வாங்கினீங்களா?
சரி, சாப்பாடு ஆயிடுச்சு, போகலான்னு சொல்லிட்டு வந்தோம்.
அவ்வளோ கல் தள்ளி வச்சுக்கிறீங்க, நீங்கள் கட்ட முடியுமா?
நாங்கள் நாங்கள் தரலிங்க அந்த ஐசூரு. எங்களுக்கு அந்த அளவுக்கு முடியுமா?
உங்களால் கட்ட முடியுமா? ஒரு கல் கட்ட முடியுமா உன்னால்?
இல்லைங்க, நாங்கள் கட்டலிங்க, நாங்கள் எடுக்கவே இல்லைங்க. அது ஒன்றும் அது உள்ளேருந்து எடுத்தோங்க நாங்கள்.
எடுக்காத சத்தியம் மம்டி எல்லாம் எதுக்கு? அது எப்படி வரும்? புதுசாக வருமா உனக்கு உள்ளேருந்து?
சட்டம் எடுத்துங்க நாங்கள் எதுவும்
புது கடை வர உனக்கு உள்ளேருந்து வருமா மேலே?
இல்லை இல்லை, நாங்கள் வந்து வேலையே செய்யல. இப்போ பத்து நாள் இருக்கிறோம், நீங்கள் என்ன பார்க்குறீங்களா?
அதெல்லாம் சொல்லாத.
இல்லை இல்லை, நாங்கள் சரி, நாங்கள் போகிறோம்
இங்கே டென்ட்டு போட்டு தங்கதே நீ தப்பு. இது உள்ள நீ கால் வச்சதே தப்பு. நீ கோயிலுக்கு வந்தேன்னு போய் சொல்கிற.
போயிடுங்க பிரதர். இல்லை, நாங்கள் வந்தோம், பார்த்தோம், சரி தங்கியிருந்தோம்.
கோயிலுக்கு நீ வந்து என்ன பண்ண? கோயிலுக்கு வந்தியா?
என்னங்க?
கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு?
இளைஞர்களின் எதிர்ப்பை தொடர்ந்து புதையலை தேடியவர்கள் விட்டால் போதும் என்று எண்ணி மலையில் இருந்து தப்பிச் சென்றனர். பல நாட்களாக புதையலை தேடி அந்த நபர்கள் பழமை வாய்ந்த கோவிலின் சுவர்களை சேதப்படுத்தினர். இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ள நிலையில் சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்யுமாறு காவல்துறைக்கு பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தியுள்ளனர்.
பாதுகாக்கக்கூடியவங்க இரண்டு நாட்களாக அங்கே வந்து டென்ட் அமைச்சு அந்த டென்ட்ல போய் தங்கி உணவு சமைச்சிருக்காங்க. ரெண்டு நாட்களாக அங்கே ஒரு ஒரு கும்பல் இயங்கிட்டு இருக்குன்னா இந்த வனத்துறைக்கு தெரியாமையா இருக்கும். மக்கள் சந்தேகப்படுறா, வனத்துறையோட ஆதரவோடு நடக்குதா இது, வனத்துறைக்கு தெரியாம இது நடக்குமா அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. ஏன்னா கோவில் கோபுரங்களை கலசங்களை திருடுகின்ற கூட்டம் தான் இந்த கூட்டம். அந்த மலை மேல பதுங்கி இருக்கான் பாருங்க ரெண்டு நாட்கள் அவன் அத்தனை பேருமே தமிழகம் முழுவதும் பல்வேறு விதமான கோவில் சிலைகளை கடத்துற கும்பல், புதையல் என்ற பேர்ல போய் நரபலி கொடுக்குற கும்பல். இந்த கும்பலை இந்த மாவட்ட காவல்துறை உடனடியாக கைது பண்ணணும். வருகின்ற காலங்களில் இந்த மாதிரி பழமையான புராதனமான கோவில் சிலைகளையும் கற்சிலைகளையும் மண்டபங்களையும் பழமையான கோயில்களையும் பாதுகாக்கணும்.
ராசிபுரத்தில் விதிகளை மீறி சட்டவிரோதமாக மது விற்பனை செய்யப்பட்டது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வள்ளலார் நினைவு தினத்தையொட்டி தமிழகம் முழுவதும் நேற்று டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டது. விதிகளை மீறி மது விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்து இருந்தது. இந்நிலையில் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பட்டணம் சாலையோரம் காய்கறி போல மது விற்பனை நடைபெற்றது. உள்ளூரில் சட்டவிரோதமாக சந்துக்கடை நடத்தும் கேபிள் ராஜா மற்றும் அவரது கூட்டாளி மோகன் ஆகியோர் இணைந்து சட்டவிரோதமாக மது விற்பனை செய்ததாக கூறப்படுகிறது. இதேபோன்று புதிய பேருந்து நிலையம், பட்டணம் ரோடு உள்ளிட்ட இடங்களில் நேற்று மது விற்பனை அமோகமாக நடைபெற்றதாக தெரிகிறது. இது தொடர்பான வீடியோக்கள் வெளியாகியுள்ள நிலையில் மது விற்பனையில் ஈடுபட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறைக்கு பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ரசாயனம் கலந்த கேரட்டுகளை ஏற்றி வந்த லாரிகளை சிறைப்பிடித்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள கொல்லிமலை பகுதியில் தனியார் கேரட் சுத்திகரிப்பு மையம் செயல்பட்டு வருகிறது. ஊட்டியில் உற்பத்தி செய்யப்படும் கேரட் இங்கு கொண்டு வரப்பட்டு சுத்திகரிப்பு செய்யப்பட்ட பிறகு பிற மாவட்டங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்நிலையில் சுத்திகரிப்பு மையத்தில் தரம் குறைந்த கேரட்டுகள் ரசாயன கலவை தெளிக்கப்பட்டு ஊட்டி கேரட்டுகளுடன் சேர்த்து விற்கப்படுவதாக புகார் எழுந்தது. இதனை அறிந்த நீலகிரி விவசாயிகள் கேரட்டுகளை ஏற்றிய லாரியை சிறைப்பிடித்து சுத்திகரிப்பு நிலையத்தை முற்றுகையிட்டனர். அப்பொழுது தரம் குறைந்த கேரட்டுகள் ரசாயன கலவை மூலம் ஊட்டி கேரட் போல மாற்றப்பட்டது தெரிய வந்தது.
போடுறாங்க. இப்போ உண்மையான நேரத்தில் இருக்கும்போது கேரட் எப்படி இருக்கு பாருங்க, யாருமே சாப்பிட முடியாத அளவுக்கு தான் இருக்கு. கேரட்டு, இந்த மாலூர் கேரட்டு ஊட்டி கேரட்டு போலவே ஜெல் போட்டு கழுவுனதுக்கு அப்புறம் இந்த கலர் பாருங்க, ஊட்டி கேரட்டை மாதிரி ஆரஞ்சு கலர் நிறத்தில் உள்ளது.
இதுபோன்று கலப்படம் செய்வதால் பொதுமக்களிடையே ஊட்டி கேரட் மீதான நம்பகத்தன்மை குறைந்திருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். அதிக லாபம் பெறும் நோக்கில் செயல்படும் கலப்படம் செய்யும் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு வேளாண் துறைக்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேம்பாலத்தின் அருகே குப்பைகள் கொட்டப்படுவதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் போலூர் சாலையில் ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த மேம்பாலம் அமைந்துள்ளது. பாலத்தின் கீழ்ப்பகுதியில் வியாபாரிகள் சிலர் குப்பைகளை கொட்டுவதாக கூறப்படுகிறது. வீதிகளில் சுற்றித் திரியும் மாடுகளும் தெரு நாய்களும் குப்பைகளை சாப்பிடுகின்றன. குப்பைகள் தொடர்ந்து கொட்டப்படுவதால் அந்த பகுதியில் துர்நாற்றம் வீசுவது மட்டுமின்றி சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக குடியிருப்பு வாசிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே சுற்றுச்சூழலை பாதிக்கும் வகையில் குப்பைகளை கொட்டும் வியாபாரிகள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட நிர்வாகத்திற்கு சமூக ஆர்வலர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
அந்த மேம்பாலத்தின் அடிவாரத்தில் அருகிலுள்ள வணிகர்கள் தன்னுடைய வணிக கழிவுகளை கீழே கொட்டி செல்கிறார்கள். இதன் மூலமாக அந்த கழிவுகளை அருந்துவதற்காக வரும் கால்நடைகள் பாதிப்புள்ளாகிறது. அது மட்டுமல்லாமல் செய்யாற்றின் வழியாக செல்லும் தண்ணீர் மாசுபடுகிறது. இதன் மூலமாக துர்நாற்றம் வீசப்படுகிறது. அங்கு சுற்றியுள்ள குடியிருப்புகளும் பாதிப்புள்ளாகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த குப்பைகளை கொட்டி செல்வதன் மூலமாக சமூக சில பேர் டீ தீயிட்டு கொளுத்து செல்கிறார்கள். அந்த கொளுத்துவதன் மூலமாக நம்ம அந்த பாலத்தினுடைய காங்கிரீட் தன்மை இழக்கப்படுகிறது. இதனால் நம்முடைய மாவட்ட நிர்வாகம் நேரில் சென்று அந்த வந்து அந்த பாலத்தின் அடிவாரத்தில் உள்ள குப்பைகளை கொட்டாதவாறும் நம்முடைய அந்த காங்கிரஸ் அந்த மேற்பாலத்துடைய காங்கிரஸின் தன்மையை உறுதி செய்யுமாறும் சமூக ஆர்வலர் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் கோரிக்கை விடுகிறோம்.
தைப்பூச திருவிழாவையொட்டி தமிழகம் முழுவதும் உள்ள முருகன் கோவில்களில் பக்தர்கள் அலகு குத்தியும் காவடி எடுத்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். உலகிலேயே மிக உயரமான முருகன் சிலை அமைந்துள்ள சேலம் முத்துமலை முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்தவாறு வள்ளி தெய்வானையுடன் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பிரம்மாண்டமான முருகன் சிலைக்கு பாத பூஜைகள் நடைபெற்ற பிறகு லிப்ட் மூலம் வேலுக்கு பன்னீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. தைப்பூசத்தையொட்டி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் முத்துமலையில் சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் கட்டாணிப்பட்டி அருகே உள்ள மலைக்கந்தன் கோவிலில் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி பெரிய கோட்டைப்பட்டி, நடுவுப்பட்டி, கீழப்பட்டு உள்ளிட்ட கிராம மக்கள் காப்பு கட்டி விரதம் இருந்தனர். தைப்பூச தினத்தன்று பக்தர்கள் பால் காவடி, மயில் காவடி மற்றும் புஷ்ப காவடி எடுத்து வந்து முருகனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதேபோன்று திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே உள்ள பூமலை பாலமுருகன் கோவிலில் பக்தர்கள் அலகு குத்தியும் பறவை காவடி எடுத்தும் செக்கு இழுத்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். மேலும் கொதிக்கும் எண்ணெயில் இருந்து வெறும் கையால் வடையை எடுத்து பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதனிடையே நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் உள்ள கைலாசநாதர் கோவிலில் தைப்பூச தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் திருத்தேரில் எழுந்தருளினார். இதனையடுத்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா முழக்கத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். பக்தர்கள் வெள்ளத்தில் மிதந்து வந்த தேரானது நான்கு ரத வீதிகளில் சுற்றி வந்து மீண்டும் அதன் நிலையை அடைந்தது. ஒன்றரை கோடி ரூபாய் பணத்துடன் உயிர் நண்பன் தலைமறைவானதால் இளம் தொழிலதிபர் நடுத்தெருவுக்கு வரும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அருகே உள்ள சிகரலஹள்ளி பகுதியைச் சேர்ந்தவர் உதயகுமார். இவர் சிப்ஸ் தயாரிக்கும் கடை நடத்தி வருகிறார். சிறு வயதில் இருந்தே சுய தொழில் தொடங்க வேண்டும் என்று கனவு கண்ட உதயகுமார் இரவு பகல் பாராது உழைத்து தமிழ்நாடு மட்டுமின்றி கர்நாடகா, ஜார்க்கண்ட் உள்ளிட்ட மாநிலங்களிலும் சிப்ஸ் கடை வைத்துள்ளார். இந்நிலையில் அவரின் கல்லூரி நண்பரான சூர்யா என்பவர் தனக்கு வேலை வழங்குமாறு உதயகுமாரிடம் கேட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து நண்பன் சூர்யாவையும் உதயகுமார் தன்னுடன் சேர்த்து கொண்டு சிப்ஸ் கடையில் பங்குதாரராக நியமித்துள்ளார்.
இந்நிலையில் சூர்யா வரவு செலவு கணக்கை மறைத்து சிப்ஸ் கடையின் பெயரில் கடன் பெற்று ஒன்றரை கோடி ரூபாய் பணத்துடன் தலைமறைவானார். உயிர் நண்பனின் துரோகத்தால் அதிர்ந்து போன உதயகுமார் பணத்தை மீட்டு தரக்கோரி தொப்பூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஒட்டுமொத்த பணத்தையும் இழந்து குடும்பத்துடன் நடுத்தெருவுக்கு வந்துவிட்டதாக உதயகுமார் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார்.
தெரியல, கண்டுபிடிக்கவும் முடியல. போலீஸ்காரங்களும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க சார். அவர் வரலன்னா என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல சார். நான் ஒரு அவர் வந்து வரலன்னா குடும்பத்தோட தற்கொலை தான் பண்ணிக்கணும். ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை சார், ஒன்னே கால் கோடி ரூபாய் கடன்காரங்க வீட்டான தான் என்ன சார் பண்ணுறது எனக்கு தெரியல. எனக்கு நியாயம் கிடைக்கணும். அவரை கண்டுபிடிக்க முடியல. தயவு செஞ்சு கண்டுபிடிச்சி எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், அங்கே தொப்பூர் ஸ்டேஷன்லேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அவங்க தயவு செஞ்சு அந்த அவர் கண்டுபிடிச்சி என்ன பணத்தை மீட்டு கொடுன்னு சொல்லிட்டு தாழ்வு தாழ்ந்து மனப்பான்மையில கேட்டுக்கொள்கிறேன் சார். நான் ஆனால் ஆள் வந்து எங்கே எங்கே.
பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து தந்தையின் கனவை மகன் நிறைவேற்றியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பை பகுதியைச் சேர்ந்தவர் சுவாமிநாதன். இவரது குடும்பத்தினர் ஐந்து தலைமுறைகளாக பொதுமக்கள் குடிக்க தண்ணீர் பந்தல் அமைத்து வருகின்றனர். காலப்போக்கில் தண்ணீர் பந்தலுக்கான தேவை குறைந்து போனதால் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும் என்று சுவாமிநாதனின் தந்தை மருதப்பன் ஆசைப்பட்டார். மருதப்பன் காலமான நிலையில் அவரது கனவை நிறைவேற்ற சுவாமிநாதன் நெற்குப்பை பகுதியில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைத்துள்ளார். ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை சுவாமிநாதனின் தாயார் திறந்து வைத்தார். மேலும் இந்த சுத்திகரிப்பு நிலையம் பேரூராட்சி நிர்வாகத்தின் வசம் ஒப்படைக்கப்பட்டது.
ஏன்னா எங்கள் எங்கள் பாட்டையா வந்து முத்துராமன் செட்டியார்னு சொல்லிட்டு ஒரு இந்த தண்ணீர் பந்தல் வச்சுருந்தாங்க மெயின் ரோடில். அதுவும் இன்னைக்கு இருக்குது, அந்த பந்தல் இருக்குது, பட் அது ஃபுல் ஸ்விங்கில் ஒர்க் பண்ணல. ஸோ அதை வந்து மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணணும்னு எங்கள் அப்பா பெரிய கனவு கண்டாங்க. பட் இப்போ எங்கள் அப்பா இல்லை. அதனால இப்போ எங்கள் அப்பா நினைவாக தான் இந்த ஆர்ஓ பிளான்ட்டுக்கு பர்மிஷன் வாங்கி இந்த பிளான்ட்டை கட்டி கொடுத்துருக்கேன். இதை வந்து எங்கள் அம்மாவை ரிக்வஸ்ட் பண்ணி அவங்களும் தள்ளாத வயதில் வந்து அவங்க ரிப்பன் கட்டி கட் பண்ணி திறந்து வச்சது எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை கொடுக்குது. இது என்னுடைய தாய் தந்தைக்கு அர்ப்பணம்.
பரமக்குடி அருகே நடைபெற்ற தீர்த்தவாரி உற்சவத்தில் சுவாமி மீது காய்கறிகளை வீசி பக்தர்கள் வழிபாடு செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே நயினார்கோவில் கிராமத்தில் நாகநாத சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் தைப்பூச திருவிழாவையொட்டி தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்றது. இதற்காக நாகநாத சுவாமி மற்றும் சவுந்தரவல்லி அம்பாள் பூப்பல்லக்கில் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து வைகை ஆற்றில் உள்ள மண்டகப்படியில் வைத்து சுவாமிக்கு தீபாராதனைகளும் விசேஷ பூஜைகளும் நடைபெற்றது. பின்னர் நாகநாத சுவாமி குதிரை மற்றும் காளை வாகனத்தில் வைகை ஆற்றுக்குள் இறங்கி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
தீர்த்தவாரி உற்சவத்தின் போது கிராம மக்கள் தங்கள் விளைநிலத்தில் விளைந்த காய்கறிகள் மற்றும் பழங்களை சுவாமி மீது வீசினர். இந்த வழிபாட்டின் மூலம் விவசாயம் செழிக்கும் என்பது கிராம மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. இவ்விழாவில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். சிவகாசியில் நூறு நாடுகளின் தேசிய கொடியை அடையாளம் காட்டி மூன்றாம் வகுப்பு மாணவன் அசத்தியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் உள்ள தனியார் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கண்ணன் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. விளையாட்டிலும் கல்வியிலும் சாதனை படைத்த மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மூன்றாம் வகுப்பு மாணவனான தீக்ஷித் நூறு நாடுகளின் தேசிய கொடிகளை வெறும் மூன்று நிமிடங்களில் அடையாளம் காட்டி அனைவரின் கைத்தட்டல்களையும் பெற்றான். மாணவன் தீக்ஷித்தின் தனித்திறமையை கண்டு வியந்த மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் மாணவனையும் அவனது பெற்றோரையும் அழைத்து பாராட்டினார்.
Azerbaijan, Benin, Australia, Belgium, Brazil, Czech Republic, Egypt, Finland, France, Malawi, Moldova, Nauru, North Korea, Bangladesh,
ஆஹ், அது எந்த கொடி? யூனியன் ஜாக். இந்த ரெண்டாவது
Albania,
மேலே ரெண்டு ரெட்டு, நடுவில் ஒயிட்.
Burkina Faso.
Azerbaijan, Benin, Australia, Belgium, Brazil, Czech Republic, Egypt, Finland, France.
Foster's ஹெட்கியர்ஸின் தமிழ்நாடு three சிக்ஸ்டியில் அடுத்து வருவது உங்கள் ஊர் நிகழ்வுகளை விரைவாக வழங்கும் உள்ளூர் எக்ஸ்பிரஸ். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் தெப்பத் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. உலக பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் கடந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தெப்பத் திருவிழா தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து நாள்தோறும் காலை மாலை ஆகிய இரு வேளைகளையும் மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் வெவ்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இந்நிலையில் இரவு நிலவின் ஒளியில் அம்மன் சுவாமியுடன் தெப்பத்தேரில் எழுந்தருளி அருள்பாலித்தனர். இதனைத் தொடர்ந்து சுவாமியின் தெப்பத்தேர் கோவில் குளத்தை சுற்றி வலம் வந்தது. நீலகிரி அருகே காய்கறிகளை ஏற்றி வந்த பிக்கப் வாகனத்தை காட்டு யானை வழிமறித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. காய்கறிகளை ஏற்றி வந்த வாகனம் தமிழக கர்நாடக எல்லையில் உள்ள பந்திப்பூர் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது பிக்கப் வாகனத்தை வழிமறித்த காட்டு யானை ஒன்று காய்கறி மூட்டைகளை ஒன்றன் பின் ஒன்றாக சாப்பிட்டு அட்டகாசம் செய்தது. காட்டு யானையின் அச்சுறுத்தலால் வாகனத்தில் இருந்த ஓட்டுநர் கீழே இறங்கி ஓடி உயிர் தப்பினார். திருப்பூரில் கையில் காயமடைந்த மாணவருக்கு மருத்துவ சான்று வழங்காமல் அரசு மருத்துவமனை நிர்வாகம் அலைக்கழிப்பதாக புகார் எழுந்துள்ளது. பெருமாநல்லூரைச் சேர்ந்த விவசாயி கொண்டசாமியின் மகன் முகேஷ். இவர் தனியார் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படித்து வருகிறார். கடந்த மாதம் முகேஷ் வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்த போது அவரது வலது கையில் காயம் ஏற்பட்டது. இதனால் செய்முறை பொதுத் தேர்வு எழுத முடியாததால் பள்ளி நிர்வாகம் மாணவர் முகேஷிடம் மருத்துவ சான்றிதழ் கேட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அந்த மாணவர் விண்ணப்பித்து ஒரு வாரம் ஆகியும் மருத்துவ சான்றிதழ் வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சாத்தான்குளம் அருகே சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட இளைஞர் உறுப்பு தான திட்டத்தின் மூலம் உதவி செய்யுமாறு தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். அரசூர் ஊராட்சிக்குட்பட்ட தச்சன்விளை கிராமத்தைச் சேர்ந்தவர் முத்துகிருஷ்ணன். இவரது சிறுநீரகங்கள் செயலிழந்ததால் கடந்த நான்கு ஆண்டுகளாக டயாலிசிஸ் செய்து வருகிறார். பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கியுள்ள முத்துகிருஷ்ணன் சிறுநீரக மாற்று சிகிச்சை செய்ய உதவி கேட்டு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
அந்த பெட்டில் எது நடந்தாலும் ஏற்றுக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி தான் மரணத்தின் ஒரு போராட்டத்தில் தான் போராடிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு இந்த இதுலேருந்து விடுதலை பெற்று தரணும், ஒரு மறுவாழ்வு தரணும். வயசு முப்பத்தொன்று தான் ஆகுது. எனக்கு சில கடமைகள் செய்யணும்னு ஆசை, சரி வாழ வேண்டிய ஆசை. அதனால் எனக்கு மறுவாழ்வு தாங்க, உடல் உறுப்பு தானம் செய்து தந்து எத்தனை ஒரு வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றி கொடுத்துருக்கீங்க, அதே மாதிரி எனக்கு ஒரு வாழ்க்கை மீட்டு தாருங்க தாயின் தாய் உள்ளத்தோட.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே இருசக்கர வாகனத்தில் சிக்கி தவித்த நல்ல பாம்பை தீயணைப்புத் துறையினர் மீட்டனர். மயிலம்பாறை பகுதியைச் சேர்ந்த விஜய் என்பவர் தனது இருசக்கர வாகனத்தை வீட்டின் முன்பு நிறுத்தியுள்ளார். அப்பொழுது தவளையை பிடிக்க முயன்ற நல்ல பாம்பு அந்த இருசக்கர வாகனத்தின் உள்ளே நுழைந்து வெளியில் வர முடியாமல் தவித்தது. இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து அங்கு வந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் சுமார் ஒரு மணி நேரம் போராடி பாம்பை மீட்டு வனப்பகுதியில் விடுவித்தனர். ஃபோஸ்டர்ஸ் ஹெட்கியர் வழங்கும் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டியில் மாவட்டங்களில் நடைபெற்ற விளையாட்டு செய்திகளை வழங்க வருகிறது விளையாட்டு களம். விராலிமலை அருகே நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் சீறிப்பாய்ந்த காளைகளை வீரர்கள் போட்டி போட்டுக் கொண்டு அடக்கினர். புதுக்கோட்டை மாவட்டம் திருநல்லூர் முத்து மாரியம்மன் கோவில் திருவிழாவையொட்டி ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் பங்கேற்க திருச்சி, திண்டுக்கல், கரூர், மதுரை, தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து அறுநூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் அழைத்து வரப்பட்டன. இப்போட்டியை முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு காளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்து விடப்பட்டன. வாடிவாசலில் இருந்து சீறி பாய்ந்த காளைகளின் திமிலை பிடித்து வீரர்கள் மல்லு கட்டினர்.
கைத்தோட விடாதீங்க, மாட்டை கைத்தோட விடாதீங்க. சூப்பரா தம்பி. தென்னலூர் மாடு அந்த மாடு மாடு. காளையா வீரரா? அருமையான மாடுப்பா. உன்னோட முயற்சி. தென்னலூர் மாடுபிடி வீரர்.
விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியை பல்லாயிரக்கணக்கானோர் பார்வையிட்ட நிலையில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மாடுகள் முட்டியதில் வீரர்கள், பார்வையாளர்கள் உட்பட ஐம்பத்தைந்து பேர் படுகாயமடைந்தனர். கோவில் திருவிழாவையொட்டி பாரம்பரியமாக நடைபெறும் திருநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் சிறந்த காளைக்கோ அல்லது வீரருக்கோ எந்தவித பரிசும் வழங்கப்படுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.